வாங்க இன்றைக்கி சக்கரை வள்ளி கிழங்குல கட்லெட் ட்ரை பண்ணலாங்களா? அதுக்கு நல்லா கொதிக்கிற சுடு தண்ணியில் இந்த ரெண்டு கிழங்கையும் எடுத்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வேக வைக்கணும். நீங்கள் குக்கரில் கூட வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதும். உப்பு அது மாதிரிலாம் எதுவும் சேர்த்த தேவையில்லை. மூடி போட்டு வச்சு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இது வேகட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்து நல்லா தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கும். இதை தோல் எடுத்துட்டு நம்ம உங்கள்கிட்ட மேஷ் இருந்தால் மேஷ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் ஸ்பூன் இந்த மாதிரி ஃபோர்க்கோ இல்லை ஸ்பூனோ வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. ஆக்சுவலி இது ரொம்ப ரொம்ப குட் ஃபார் ஹெல்த்துங்க. குழந்தைங்க வந்து நம்ம இப்படியே கொடுத்தா சாப்பிட்றதில்ல. அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுத்துட்டோன்னா அவங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா மசிச்சுட்டு இது கூட பெரிய வெங்காயம் ரெண்டு அல்லது ஒன்று. பெரிய வெங்காயமாக இருந்தால் நீங்கள் ஒன்று போட்டாவே போதும். அப்படியே பச்சையாகவே போடலாம். பட் ஆனால் நான் வந்து கொஞ்சம் அதை ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் அதை ஆட் பண்ணிக்குவேன். ஏன்னா ரொம்ப பச்சையாக இருக்கும் உள்ளே. நம்ம இனிமேல் அதை வேக வைக்க போகிறதில்ல, ஜஸ்ட் ஒரு தோசைக்கல்ல வச்சு தான் எடுக்க போகிறோம். அதனால் கொஞ்சமாக ஆனியனை வந்து ஃப்ரை பண்ணி, ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி லைட் ப்ரௌன் கலரில் வந்தோடனே எடுத்து அதை நம்ம மசிச்சு வச்ச சக்கரவள்ளி கிழங்கோடு சேர்த்துருங்க. அது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள், உப்பு போட்டுக்கோங்க தேவையான அளவு. ஆனியனை சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள், அடுத்தது காரத்துக்கு கொஞ்சம் வரமிளகாத்தூள், கரம் மசாலா கொஞ்சமாக. காரம் நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். பச்சை மிளகா கூட நீங்கள் இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நான் பச்சை மிளகா போடல, குட்டீஸ் சாப்பிட்றதுனால நான் பச்சை மிளகா போடல. கொத்தமல்லி தழை தூவி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி அந்த மாதிரிலாம் எதுவுமே விட தேவையில்லை. வேறு எந்த எக்ஸ்ட்ரா மாவும் ஊற்ற தேவையில்லை. நல்லா பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி நமக்கு பிடிச்ச ஷேப்பில் நம்ம பண்ணிக்கலாம். நான் நார்மல் ரவுண்ட் ஷேப்பில் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ஓவல் ஷேப்லேயோ இல்லை ஹார்ட் ஷேப்லேயோ டைமண்ட் ஷேப்லேயோ நீங்கள் அதை பண்ணிக்கலாம். பண்ணதுக்கப்புறம் ஒரு தாவாவில் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் விட்டு அது மேலே இந்த மாதிரி வச்சிடுங்க. பொரிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. சும்மா ஜஸ்ட் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு மைதாவில் போட்டு ப்ரெட் க்ரம்ஸ் போட்டு பண்ணுறது பண்ணலாம். அது உங்களுக்கு விருப்பம்னா அப்படி பண்ணிக்கோங்க. ஆனால் நான் இன்றைக்கி எதுவுமே பண்ணலை. ஜஸ்ட் அது ஷேப்பில் மட்டும் பண்ணிவிட்டு தாவாவில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி எடுக்கிறேன்.
என்னென்னா குட்டீஸ்களுக்கு கொஞ்சம் மாற்றி கொடுத்தா அவங்க கட்லெட்னு நினச்சிப்பாங்க. வெறும் க சக்கரை வள்ளி கிழங்கு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஸோ இப்போ எடுத்து ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்து பச்சை வெங்காயம் குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை போட்டுட்டு மேலே கருவேப்பிலை தூவி சாஸ் கொஞ்சம் வச்சு கொடுத்துட்டிங்கன்னா செம்ம சூப்பரான ஹெல்த்தியான ஒரு side dish ready, snacks ready.
மேலே கொத்தமல்லி தழை தூவி.
குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் சாரி ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு நீங்கள் அழகாக கொடுத்து விடலாம். நம்ம கடையில் அது இதுன்னு ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி வீட்டிலேயே ரெடி பண்ணி கொடுத்துட்டோம்னா அவங்களும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு சாப்பிடுவாங்க. ஓகே, ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.